ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காரம் உப்பு புளிப்போட நாக்குக்கு நல்லா சுருக்குன்னு இருக்கிற வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணல் வச்சுக்கோங்க. அதில் கட் பண்ண வெண்டைக்காய் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதில் எண்ணெய்லாம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. இந்த வெண்டைக்காயோட குழக்குழப்பு தன்மைலாம் குறையிறதுக்காக நம்ம இதை மாதிரி செய்கிறோம். இப்போது இதுக்கு தேவையான புளி எடுத்துருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். அதை கரைச்சி அப்புறமா எடுத்துக்கலாம். இப்போது நல்லா வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ அந்த பிசு பிசுப்பு தன்மைலாம் போயிடுச்சு. இப்போது இதை இறக்கி வச்சுட்டு ஒரு சட்டி வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு நல்லா சூடு ஆனதுக்கப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சீரகம் வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். அது கூடவே கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா சுருளை வதங்கி வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போல்லாம் வந்து நம்ம ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். நல்லா வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு சுருங்கி வந்துட்டால் போதும். இதுக்கப்புறமா நம்ம உரிச்சி கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். முழுசாக கூட சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி கட் பண்ணி தான் சேர்த்துருக்குறேன். இதுவும் நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போது இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெருங்காயப்பொடி சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். எண்ணெயிலேருந்து நல்லா வதங்கி சுருண்டு வரணும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கிட்டே இருப்போம். இது எந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுறோமோ அந்த அளவுக்கு குழம்பு ரொம்ப திக்காகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். சின்ன வெங்காயமும் நல்லெண்ணெயும் தான் இந்த குழம்புக்கு அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்குங்க. அது ரெண்டத்தையும் மாற்றாமல் அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து புளியோட அளவுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா மசிச்சு விட்டு சூப்பராக வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா குழஞ்சி வர அளவுக்கு வதக்குனா தான் குழம்பு நல்லாயிருக்கும். நாட்டு தக்காளியாக இருந்தால் சீக்கிரமாக வதங்கி வந்துடுங்க. இப்போ வர்றது எல்லாமே ஹைப்ரிடுன்றதுனால கொஞ்சம் லேட்டாகும். அதனால் இதை மாதிரி மசிச்சு விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளியோட உருவு எல்லாமே மாறிடணும். அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். இப்போ நல்லா குழைவாக வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். நம்ம சேர்த்துருக்கிற எண்ணெயும் தனியாக பிரிய ஆரம்பிக்குது. இந்த அளவுக்கு வதக்குனா போதுங்க. இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி குழம்பு மிளகாத்தூள் வந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு தான் நான் புளி எடுத்திருந்தேன். அதனால் இந்த அளவு மிளகாய் பொடி கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் சேர்க்கலை அப்படின்னாக்கா தனி மிளகாத்தூளும் கொத்தமல்லி தூளும் சேர்த்துக்கலாம். காரம் உப்பு புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் குறைஞ்சா கூட புளிப்பு அதிகமாக தெரியும். அதனால் கரெக்டான உப்பு போட்டுக்கோங்க. இப்போது நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுடலாம்.
வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்கும்பொழுது குழ குழப்பாக இருக்குன்ட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழ குழப்பெல்லாம் இல்லாமல் சூப்பரான வெண்டைக்காய் புளிக்குழம்பு நீங்களும் செய்யலாம். இப்போது வெண்டைக்காய் எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை எடுத்து இதில் ஊற்றிடலாம். மிளகாப்பொடி சேர்த்துருக்கிற புளியோடு சேர்ந்து நல்லா வெந்து வந்துடும். சூப்பரான குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆகிடும் பாருங்கள் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதித்து திக்காயிட்டு வரட்டுங்க. இதில் ஊற்றிருக்கிற எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வரும். அதுதான் பதம். அந்த டைமில் நம்ம இறக்கிடலாம். இது வந்து தேங்காய்லாம் ஊற்றாமல் அப்படி சாதாரணமாக செய்கிற புளிக்குழம்பு தான். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சமாக ஊற்றியே நம்ம நிறைய சாதம் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ரொம்ப திக்காக சூப்பராக கிடைக்குங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அழகாக கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நல்லா கலரி விட்டுட்டு இதை இறக்கி வச்சிட வேண்டியது தான். இது இறக்கி வச்சதுக்கு அப்புறமா சுண்டக்காய் வத்தலோ அப்படி இல்லைன்னா மணத்தக்காளி வத்தலோ இருந்துச்சுனாக்கா அதை நம்ம இதில் தாளித்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெயில் மணத்தக்காளி சேர்த்து தாளித்து அந்த குழம்போடு சேர்க்க போகிறேன். இப்போ நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சம் இது கூட கருவேப்பிலை கிள்ளி போட்டு தாளிச்சிக்கலாம். இதை அப்படியே எடுத்து நம்ம கொதித்து இறக்கி இருக்கிற குழம்புல சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அருமையான குழகுழப்பு இல்லாத வெண்டைக்காய் புளிக்குழம்பு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் சுட சுட சாதம் வடித்து அதோட சேர்த்து சாப்பிடுங்க. கூட ரெண்டு அப்பளமோ இல்லை வத்தலோ வறுத்து வச்சுக்கிட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த புளிக்குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்ம வச்சுருக்கிற குழம்பு எவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கே. வெண்டைக்காய் புளிக்குழம்பு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.